ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 28.04.2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. காலை 7:06 பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் கேட்டை. அதிகாலை 3:21 பின்பு மூலம். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 3:30 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரம் பரணி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 4. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது அலுவலகத்தில் நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்த உன்னத பொறுப்புகள் அல்லது உயர்ந்த பொறுப்புகள் சிறப்புகளாக கிடைக்கும். கடந்த காலங்களில் யாராருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் வச்சீங்களோ அவங்க உங்களுக்கு வணக்கம் வைக்கக்கூடிய சூழலில் பெரிய பெரிய பொறுப்பு சிறப்பு பதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் போட்டி பொறாமைகளை பொறுமையோடு சமாளிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க அம்பிகை தேவியை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது கஷ்ட காலங்கள் விலகி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகக்கூடிய அமோகமான சூழல் இன்றைய நாளில் ஆச்சரியமான வகையில் அமையும். நடனம், நாட்டியம், சங்கீத துறையில் உள்ளவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளும் வெகுமதியான ஒப்பந்தங்களும் அதன் காரணமாக திடீர் பிரபல்யங்களும் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எடுத்தெறிந்து பேசியவர்கள் முன்பு அடுத்தடுத்த முயற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வரதர் சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நேர்மையான உள்ளங்களுக்கு மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நியாயமான நாளாக இன்றைய நாள் அமையுது. கதை, கட்டுரை, எழுத்துத் துறையில் உள்ளவர்களுக்கு ஏமாற்றம் இல்லாத மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய எதிர்காலத்துக்கான சிறப்புகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஊட்டி வளர்த்த பிள்ளைகளின் உண்மை தன்மையை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க செல்வ நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பய உணர்வு விலகக்கூடிய நாள். அதாவது பயமே இல்லாமல் பயபக்தியோடு உழைத்து மிகப்பெரிய பண வரவுகளை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறக்கூடிய நாளாகவும், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அடிமட்ட தொண்டனா உள்ளவர்களுக்கு உயர்மட்ட பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒய்யாரமான நாளாகவும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மழலை செல்வங்களிடம் மனம் விட்டு பேசுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய நல்ல நாள். அதாவது பூமியும் நிலமும் அல்லது சொந்த வீடு வாங்கக்கூடிய ஆசைகளும் இன்றைய நாளில் பலிதமாகும். கடந்த காலங்களில் அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்கக்கூடிய, அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய நல் வாய்ப்புகளும் நியாயமான வருமானங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சந்தோஷ சூழ்நிலையிலும் சமூக பார்வையை புரிந்து நடப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க பக்தலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நேசங்கள் மிகுதியாக கூடிய நல்ல நாள். பொதுவாகவே 10ஆம் இடத்த அதிபதியும் பாக்கியாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால பாசங்களும் நேசங்களும் மிகுதியாகக்கூடிய, பண வரவுகள் அதிகமாகக்கூடிய, பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறையுணர்வோடும் விழிப்புணர்வோடும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க நேத்திர விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வீரியம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது தைரியமான செயல்பாடுகளால் தனவரவு அதிகரிக்கும். வீரியமான செயல்பாடுகளால் வெற்றி வாய்ப்புகள் மிகுதியாகும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட தேவையில்லாத தோல்விகளையும் அவமானங்களையும் துடைத்தெறிந்து மிகப்பெரிய வெற்றிகளையும் மிகப்பெரிய வெகுமானங்களையும் சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணவன் மனைவி பந்தத்தில் கள்ளம் கபடமற்ற உள்ளத்தோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க உக்கிரமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய வல்லமையான செயல்பாடுகள் மூலமாக வாய்ப்புகளை உருவாக்கி அதில் மிகப்பெரிய வரவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் உங்களுடைய சங்காத்தமே வேண்டாம்னு ஒதுங்கி போன உறவுகள் உங்களோடு சமாதான தூது விடக்கூடிய சந்தோஷமான செய்திகள் உலா வரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நேசித்த மனைவியை யோசிக்காமல் காப்பாற்றுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஹரிஹர மூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கள்ளம் இல்லாத உள்ளங்களை சந்தித்து அதில் மிகப்பெரிய வரவுகளை சந்திக்கக்கூடிய சந்தோஷங்கள் பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. காதல் சம்பந்தப்பட்ட லீலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். ஒரு சில காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்களுடைய காதல் உண்மையான காதலாக இருக்கும் பட்சத்தில் நன்மையான சம்மதம் கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சம்பந்தமே இல்லாத விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க வித்யா கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். கடந்த காலங்களில் எந்தெந்த கோயிலில் என்னென்ன பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்களோ, என்னென்ன விரதம் இருந்தீங்களோ, என்னென்ன வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்களோ அந்த வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் அதிகரிக்கும். பூர்வீக கிராமத்திற்கு, சொந்த கிராமத்திற்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடல் போன்ற பாசமும் சுடர் போன்ற காதலும் தடம் மாறாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சிங்கப்பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய நாளாகவும், அளவுக்கு மீறிய வருமானங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், அடிமனது ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தனி மனித ஒழுக்கத்தை தவறவிடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க சண்டிகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தடுமாற்றங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது இது நாள் வரையில் உங்களோடு இருந்த தயக்கங்களும் தடுமாற்றங்களும் தானாக விலகும். தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பந்திக்கு முந்து படைக்கு பிந்து என்பதற்கேற்ப வம்பு தும்புகளில் விலகி நிற்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க அதிகார நந்தி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய தினப்பலன் நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.